மாடு கண்ணு போட்ட உடனே ஒரு அரை மணி, முக்கால் மணி, ஒரு மணி நேரத்திலே கண்ணுக்குட்டி எழுந்துக்கும். ஒரு 3 மணி நேரத்திலேயே அது குதிக்கும். ஒரு நாள் காத்தால கண்ணு போட்டால் சாயந்தரமே அது ஓட ஆரம்பிச்சிடும். மற்ற ஜீவராசியெல்லாம் பிறந்த உடனே அதனுடைய இயல்பு. மனுஷனை மட்டும்தான் பிறந்து அப்படியே கிடந்து அப்புறம் குப்புரிச்சு அப்புறம் மண்டி போட்டு அப்புறம் உட்காந்து அப்புறம் எழுந்து நின்று அப்புறம் நடந்து 3 வயசுல பேசுவோம். ஏன் அவ்வளோ அயோக்கியத்தனம் நம்மக்கிட்ட இருக்கு. நம்மளை சீக்கிரம் பேச விட்டால் பல தப்பெல்லாம் நடக்கும். 3 வருஷமாவது கொஞ்சம் உலகம் அமைதியாக இருக்கட்டும்னா 3 வயசு கழிச்சு பேசு. நீ இப்போவே நடக்க ஆரம்பித்தா யார் குடிய கெடுப்பியோ, அதனால கொஞ்சம் லேட்டாகவே நட. மனித குழந்தைகளுக்கு மட்டும்தான் வளர்ச்சி தாமசம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அறிவு வரும். ஆனால் புல்லை திங்க வேண்டும் என்பது கன்று குட்டிக்கு 1 மாசத்துல தெரியும். வால் ஆட்டணும் என்பது நாய்க்குட்டிக்கு 22 நாள்லயே தெரியும். மனுஷனுக்கு தான் அப்பாவை பார்த்து சிரிக்கணுங்கிறதுக்கு வாய்.